நாட்டு மக்களின் உணர்வுகளை மதித்து தமிழ்நாடு அரசு விடுத்த வேண்டுகோளை ஏற்று இந்திய ஒன்றிய டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதை கைவிட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது அந்த துறையை சார்ந்த அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நேரில் சந்தித்து முறையிட்ட போது மக்களின் உணர்வுகளுக்கு எதிராக நாங்கள் எந்த நிலைப்பாட்டையும் எடுக்க மாட்டோம் குறிப்பாக தமிழ்நாடு அரசின் ஒப்புதலின்றி எந்த வேலையையும் செய்ய மாட்டோம் என்ற உறுதியை தந்தார் அதன் அடிப்படையிலே இன்றைக்கு அவர் அதிகாரபூர்வமாக இந்த அறிவிப்பை வெளியிட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம் தமிழ்நாட்டு மக்கள் குறிப்பாக மதுரை மேலூர் வட்டாரத்து மக்கள் தொடர்ந்து நடத்திய போராட்டத்திற்கு கிடைத்த மகத்தான வெற்றி அனைத்து கட்சியினரும் தமிழ்நாடு அரசும் இணைந்து

அந்த பகுதி மக்களின் வலுவான கோரிக்கை இது இந்த கோரிக்கைக்கு சட்டமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தீர்மானம் நிறைவேற்றியது என்பது அனைவரும் அறிந்த உண்மை நாடறிந்த உண்மை எனவே இதை விவாத பொருளாக ஆக்க வேண்டிய தேவையில்லை ஒட்டுமொத்தத்தில் மக்களுக்கு கிடைத்த வெற்றி ஆளுநர் குடியரசு நாள் என்று வழக்கமாக தேநீர் விருந்துக்கு அழைப்பது உண்டு யார் ஆளுநராக இருந்தாலும் ஆளுநரின் இந்த அழைப்புக்கு நாம் மரியாதை கொடுத்த கடமைப்பட்டிருக்கிறோம் ஆனால் இப்போது பொறுப்பிலே இருக்கிற ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடியவராக இல்லை தமிழ்நாட்டு மக்களின் கலாச்சாரத்தையும் மதிக்கக்கூடியவராக இல்லை அவர் ஏற்கனவே உள்வாங்கிக் கொண்ட கருத்து கருத்துக்களுக்கும் அவர்களுடைய செயல் திட்டத்திற்கும் ஏற்ப செயல்பட்டு வருகிறார் சட்டப்பேரவையில் பேரவையில் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடிய நிலையில் அவையை அவமதித்துவிட்டு வெளியேறினார் அப்படிப்பட்ட ஆளுநர் அழைக்கக்கூடிய விருந்துக்கு விடுதலை சிறுத்தைகள் பங்கேற்பதில்லை என்ற முடிவை எடுத்திருக்கிறோம் ஒவ்வொரு முறையும் அவ்வாறு நாங்கள் புறக்கணித்து வருகிறோம் இப்போதும் புறக்கணிப்போம் அது வேறு இது வேறு அந்த செயல் திட்டம் என்பது வேறு அந்த செயல் திட்டம் என்பது வேறு அது சுரங்கம் அமைக்கக்கூடிய அந்த நிலப்பரப்பு என்பது பயோடைவர்சிட்டி ஹெரிடேஜ் சைட் என்று பல உயிர்கள் வாழும் ஒரு வனம் பல்லுயிர் பெருக்க பகுதி தமிழ்நாடு அரசால் அறிவிக்கப்பட்டிருக்கிற ஒரு பகுதி அங்கே சுரங்கம் தோன்றுவது ஏற்புடையதல்ல என்கிற அடிப்படையில் இந்த நிலைப்பாடு எடுக்கப்பட்டிருக்கிறது அரந்தூர் விமான நிலையம் தொடர்பாக மக்கள் விடுத்துள்ள கோரிக்கை விவசாயம் பாதிக்கப்படக்கூடாது காலமாக அந்த பகுதிகளை வசித்து வரக்கூடிய மக்கள் குளம் பெயர்வது அவர்களுடைய எதிர்காலத்தை பாதிக்க செய்யும் ஆகவே எங்கள் கிராமங்களை அப்புறப்படுத்தக்கூடாது எங்கள் விவசாய நிலங்களை அழிக்கக்கூடாது என்ற அடிப்படையில் வைத்திருக்கிறார்கள் இரண்டு கோரிக்கையும் வேறு வேறானவை விமான நிலையம் வரக்கூடாது என்பது கூட அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சுட்டிக்காட்டி அந்த பகுதி அதை ஒட்டியுள்ள பகுதி அந்த நிலப்பரப்பை ஒட்டியுள்ள பகுதி எந்த பாதிப்பையும் மக்களுக்கு ஏற்படுத்தாத ஒரு நிலப்பரப்பு அங்கே அமைக்கலாம் என்றுதான் சொல்லுகிறார் அந்த அடிப்படையில் நாங்களும் பொதுமக்களுடைய கோரிக்கையை ஆதரிக்கிறோம் ஆனால் அந்த செயல்திட்டத்திற்கான அனைத்து பூர்வாங்க பணிகளும் முடிந்துவிட்டதாக தெரிகிறது எனவே இனிமேல் அது தடுத்து நிறுத்தப்படுமா என்று தெரியவில்லை சார் அவங்க வந்து சந்தித்து வந்த பத்து நாள் மீதம் வந்து ரொம்ப மகிழ்ச்சி பாதிக்கப்பட்ட மக்களை குறிப்பாக தலித் மக்களை சென்று சந்திப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது வரவேற்கிறேன் விடுதலை சிறுத்தைகள் ஏன் குரல் கொடுக்கவில்லை என்றுதான் பொதுவாக தலித்துகள் பாதிக்கப்பட்டால் கேள்வி எழுப்புவது ஒரு மரபாக இருக்கிறது அனைத்து கட்சிகளுக்கும் அதிலே இருக்கிறது இது போன்ற சம்பவங்கள் நடக்கிற போது அதிமுக என்ன செய்தது அல்லது திமுக என்ன செய்தது என்று யாரும் கேட்டது விடுதலை சிறுத்தைகள் எங்கே போனது என்று கேள்வி எழுப்பது ஒரு சார்பு அணுகுமுறையாக அல்லது ஒரு தரப்பு ஒரு தரப்புக்குரிய கட்சி என்கிற அடிப்படையில் இதை அணுகக்கூடிய ஒன்றாக இருந்தது அந்த நிலையை மாற்றக்கூடிய வகையில் இன்றைக்கு இன்றைக்கு விஜய் அவர்கள் அந்த பகுதிக்கு செல்வது அந்த மக்களை சந்திப்பது வரவேற்கக்கூடியது வரவேற்கிறது பெரியார தன்னோட குழுவை தலைவராக ஏற்றுக்கொண்ட விஜய் வந்து தற்போது வரை சீமானுடைய கருத்துக்கு எந்த ஒரு கண்டனமோ இருக்காத ஒரு பதிவு தெரிவிக்கிறேன் நீங்க எப்படி பார்க்கணும் சீமான் அவர்கள் பேசுவது ஒரு குதர்க்கவாதம் இந்த குதர்க்கவாதத்திற்கு யாரும் ரெஸ்பான்ஸ் செய்ய முடியாது பதிலே சொல்ல முடியாது கேள்வியை எழுப்ப முடியாது அவருடைய இந்த கருத்து என்பது வெறும் கவன ஈர்ப்புக்கானதாக இருக்கிறது தன்னை பற்றியே எல்லோரும் பேச வேண்டும் என்பதாக இருக்கிறது சனாதன கும்பலின் செயல் திட்டத்திற்கு இவர் பாதை அமைத்துக் கொடுப்பதாக அமைகிறது வேண்டுமென்றே திட்டமிட்டே எல்லாம் தெரிந்து சனாதனைகளுக்கு தமிழ் மண்ணில் அரசியல் செய்வதற்கான அடித்தளத்தை அமைத்து தருகிறார் இவர் போடுகிற பாதை இவர் பயணம் செய்வதற்கு பயன்படாது சனாதன கும்பலுக்குத்தான் பயன்படும் அதை அவர் அறிந்து செய்கிறாரா அறியாமல் செய்கிறாரா என்று தெரியவில்லை அவர் தமிழ் தேசியம் பேசுவதில் யாருக்கும் முரண்பாடு இல்லை ஆனால் அவர் அடிமடியிலே கை வைக்கிறார் தனிமனித ஒழுக்கத்தை பற்றியெல்லாம் பேசுவது அரசியல் நாகரிகம் இல்லை தந்தை பெரியாருடைய தியாகம் ஒப்புயர்வற்றது பிரபாகரன் அவர்களை நான் சென்னையிலும் சந்தித்திருக்கிறேன் வன்னியிலும் ஒரு முறை அல்ல இருமுறை சந்தித்திருக்கிறேன் சில நிமிடங்கள் அல்ல மணிக்கணக்கில் அவரோடு தனிமையில் அமர்ந்து நான் பேசியிருக்கிறேன் தமிழ்நாட்டு அரசியலை விரிவாக என்னோடு அவர் கலந்துரையாடியிருக்கிறார் ஒருபோதும் அவர் பெரியாரை பற்றியோ திராவிட இயக்கங்களை பற்றியோ குறை சொன்னதில்லை இந்திய அரசை கூட நாம் விமர்சிப்பது போல் அவர் விமர்சித்ததில்லை இந்திய அரசின் துணை இல்லாமல் தமிழீழத்தை வென்றெடுக்க முடியாது என்பதில் புலிகளுக்கு ஒரு தெளிவு இருந்தது புரிதல் இருந்தது அந்த பிரபாகரன் அவர்களிடத்திலும் அந்த தெளிவு இருந்தது அதிலே உறுதி இருந்தது ஆனால் சீமான் அவர்கள் பேசுவது மேதகு பிரபாகரன் அவர்களையே இழிவுபடுத்துவது போல் இருக்கிறது ஆகவே அவர் உதர்க்கவாதத்தை முன்வைக்கிற போது அதற்கு யாரும் பதில் சொல்ல முடியாது முக்கியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் மேனிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்